காலை வணக்கடியை மடியகள் குடியை குடியாக வேண்டுகோள் என்கின்ற ஒழுங்குடைய வாக்கிற்கு கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது குளம் சிறக்க வேண்டுமானால் சோம்பலை ஒழித்து ஊக்கத்துடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டிருக்கின்றன நம்முடைய இயக்கத்தினுடைய மாநில நிர்வாகி கார்த்திக் மோகன் அவர்களுக்கும் வைஷ்ணவி மேடம் பாஸ்கரன் சார் தீனாதயன் சார் வருகை தந்திருக்கின்ற பரமசிவம் ஜெய்சங்கர் அருள் உள்ளிட்ட பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அதனுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஷங்கர் ஐஎஸ் அகாடமிலாம் வருவது புதுசு கிடையாது ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கிறேன் இந்திய குடிமை பணிகள் தினம் என்று நினைக்கின்றேன் அந்த நிகழ்வு நான் கலந்து கொண்டனே இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே நான் திருப்பி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு பிளாக் நம்ம காம்பேர் மேடம் சொல்லுவதாக நன்னியர் ஃபேக்கல்ட்டியாகவும் இன்றைக்கி அழகாக இன்னைக்கு காம்பேரிங் பண்ணிட்டு இருக்காங்க மேடம் மானசரவர் நன்னியர் அப்படின்னு கூட நீங்கள் சொன்னீங்க நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார்கள் நன்னீரின்றி அமையாத நல்ல உலகு என்பது போன்ற ஒரு நல்ல உலகத்தை நீங்கள் உருவாக்குகின்ற பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்னை பொறுத்தவரைக்கும் அகாடமியா இது ஒரு பட்டறையாக நான் பார்க்கிறேன் பற்றையில ஒரு பேக் நான் தொடர்ந்து இருக்கேன் ஏன் பட்டறை என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஐஏஎஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்க தான் கேளுங்கள் நீங்க உங்களை பார்க்கும்போது எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையா நான் பார்க்கறது என்னன்னா ஒரு கல்வித்துறை அமைச்சராக கல்வியால் உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் எங்களது மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்தா மக்களால் அளிக்கப்படுகின்ற அதிகாரம் அதன் மூலமாக நாங்கள் மக்கள் சேவை ஆற்றுவோம் ஆனா ஒரு கல்வியால் கிடைக்கக்கூடிய அதிகாரத்தின் மூலமாக மக்கள் சேவை ஆற்றக்கூடிய நீங்க நாங்க மாறிக்கிட்டே இருப்போம் மக்கள் என்பது நம்பிக்கை வைத்தா நாங்கள் இந்த பொறுப்பு அமைச்சருங்கள் பொறுப்பு இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பு பொறுப்பு இங்க கவுன்சிலருங்கிற பொறுப்புனா மக்களை என்பது நம்பிக்கை நாங்கள் என்ன தான் என்று சொன்னாலும் மாறாமல் அந்த பணியில் பணியாற்ற கொடுக்கிற பார்த்தீங்கன்னா அது நீங்கள் தான் கூடிய அதிகாரியாக வர கூப்பிட முடியும் நீங்கள் தான் அது உணர்ந்த காரணத்தினால்தான் மக்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாக இளைய சமுதாயத்தின் மீது வைத்திருக்க நம்பிக்கையின் காரணமாக தான் நான் தன்னைக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சங்கரேஸ் அகாடி மட்டும் இல்லை நீங்கள் அரசாங்கமே ஒரு அகாடமி ஆரம்பிக்கலாமே என்கின்ற அந்த முடிவுக்கு வந்திருக்குது என்று சொன்னால் எங்களுக்குலாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய இந்த சங்கரேஸ் அகாடமி பாட்டுதான் அருமை அதுக்கு பிறகு என்னங்க அப்படிங்கும் சில நேரத்துல இந்த மாதிரியான அகாடமிஸ் நடத்தக்கூடிய ஏன் நல்லது நடந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாமே அதை ஏன் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ரொம்ப சக்தியாக இருக்கட்டும் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா இருக்கட்டும் அப்படி மாதிரி ஒரு ஒரு ப்ரூவன் ட்ராக் வச்சிருக்கக்கூடிய ஒரு அகாடமியை பார்த்து ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்ற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை பெற்றிருக்காதாகத்தான் இந்த அகடமியை நான் பார்க்குறேன் நான் இதில் பொதுவாக ஐஏஎஸ் ஆஃபிசர்ஸ் நிறைய சமுதாயத்தை சார்ந்த ஹீரோ மாதிரி பார்ப்பாங்க இப்போது கலெக்டர் மாதிரி நான் நிறைய அரசு பள்ளி சார்ந்துக்கின்ற மாணவச் சிலங்களோட நான் பேசி கொண்டு தாங்க என்ன ஒன்று போலீஸ் ஆகணும்னு தூக்குவாங்க இன்னொன்று கலெக்டர் ஆகணும் அப்படிம்பாங்க அப்போ அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்பேன் படிக்கணும் அப்படிம்பாங்க அதே தான் நான் சொன்னேன் நல்லா படிங்க தேர்ச்சி பெறுங்கள் நாட்டு மக்களுக்காக மற்றவங்களுக்கு நம்ம சேவையாற்ற மாதிரியான விஷயங்கள் வந்து எதுலேயுமே அது ஒரு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கொடுக்காது அப்படிப்பட்ட ஒரு பணியில் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள போகிறீங்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தால் அதுவும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒரு அவருடைய கனவு திட்டம் நான் முதல்வர் திட்டத்தை பற்றி நம்ம பேசணும் இன்னைக்கு வந்து ட்ரெயின்ஸ் அதிகப்படியாக பேர் நீங்கள் தேர்ச்சிப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா அது தமிழ்நாட்டில் நமக்கான பெருமை வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு ஒரு எண்ணூறுக்கு மேற்பட்டவர்கள் பிரிமின்ஸ் கிளியர் பண்ணியிருக்காங்க அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் பேரை செலக்ட் பண்ணி அது ஏழாயிரத்து ரூபாய் இன்னைக்கு திட்டம் வழங்குறாங்க அதில் ஒரு முந்நூற்றி பதினஞ்சு பேர் இன்னைக்கு ப்ரிமின்ஸ் வந்து பாஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் பார்க்கறேன் அடுத்தபட்டில் பல போட்டித் தேர்வுகளுக்கு இன்றைக்கி பிள்ளைங்க வந்து தேர்வராகிறார் தேர்வாகிறார்கள் என்று சொன்னால் அது அது முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது இந்த நாற்பது நோத்திட்டம் ஸோ ஐஏஎஸ் ஆவர்ஸர் நான் ரொம்ப சொன்னேன் மோஸ்ட் ப்ரிவலேஜ் பீங் ஐஏஎஸ் ஆஃப் இஸ் அத்தாரிட்டி டு ஹெல்ப் அதர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பவர்மெண்ட் அத்தாரிட்டி ஹெல்ப்ஸ் அந்த மாதிரி அதிகாரம் கையில் வந்துருச்சு அப்படின்னா அதை செஞ்சு எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க உங்களால் முடிஞ்சது செய்யுங்க இன்றைக்கி ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னால முடிஞ்சதை நான் செய்கிறேன் காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கின்ற ஒரு எட்டு கோடி தமிழர்கள் ஒரே ஒருத்தன்னா பள்ளிகளுக்கு ஒரு அமைச்சர் இருக்க முடியும் அப்படி இருக்கும்பொழுது அந்த பொறுப்பை உணர்ந்து தன்னால் முடிஞ்சதை அதை செஞ்சிடணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இளைஞனாகத்தான் நான் இணைந்தேன் நீங்கள் நீங்கள் நிறையா பேஷனில் வந்திருப்பீங்க பல விதமான ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருப்பீங்க நீங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க அவங்க பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க உங்களுக்கு பாடம் சொல்லி டீச்சர்ஸ் நீங்கள் படித்த ஸ்கூல் எப்படி இருந்திருக்கும் ஸோ இதெல்லாம் கடந்து நீ ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க வரும்பொழுது இந்த இடத்துலேருந்து தான் உங்களுடைய ஃப்யூச்சர் ஆரம்பிக்க போகுது இவ்வளோ தூரம் உழைச்சி இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுடைய சேவை ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கும்பொழுது ஏன் என்னால் முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு இந்த ட்ரெயினிங் நீங்கள் முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நிறைய ப்ராடக்ட்ஸை கொடுத்த இடம் இந்த இடம் ஆனால் இந்த இடத்துக்கான ஒரு நல்ல பெயரை நீங்கள் தக்க வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்துக்கான அந்த பெருமையை தேடித்திருக்கின்ற அளவுக்கான ரிசல்ட்டையும் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் கையில் தான் இருக்கின்றது என்னதான் தான் நம்மளுடைய ஃபேக்கல்டிஸ் உங்களுக்கு நடத்துறாங்கன்னு சொன்னால் அது மனசார உள்ளார நீங்கள் அதை புரிந்து கொண்டு அதை உள்வாங்கி கொண்டு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுங்க யார் யாருக்குண்டா நாளைக்கு அடுத்த அந்த கட்டத்துக்கு நாங்கள் போனால் எங்கள் கீழே கூட நீங்கள் பணியாற்றக்கூடிய அளவுக்கான ஒரு ஐஎஸ்ஆர்ஸாக வரீங்க நாங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட நீங்கள் ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி லெவலில் வருவீங்க சீஃப் செக்ரட்டரி லெவல் கண்டிப்பாக வருவீங்க அப்போ நீங்கள் சொல்லுவீங்க சார் நீங்கள் கூட அந்த ஒரு நிகழ்ச்சியில் சார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம நான் இருந்தேன் சார் அந்த இடத்துல அப்படி சொல்லும்பொழுது அதை விட ஒரு பெருமை எங்களுக்கு என்ன வந்துவிட்டு போகிறது சார் அந்த இடத்துக்கு வரைக்கும் நீங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மை எப்பாலஜிஸை நான் நான் நைன் ஓ கிளாக் நான் இருக்கணும் நம்ம நம்ம சீஃப் மினிஸ்டர் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்பாயின்மெண்ட் கொடுத்தனாலே நான் அந்த காலத்தாமதம் தாமதம் சார் அட் மேக்ஸிமம் நான் டைமை மெயின்டைன் பண்ண முடியவேன் இந்த மாதிரி நேரத்தில் தவிர்க்க முடியாத மாதிரி அமைஞ்சது அதுக்கு என்னுடைய எப்பாலஜிஸை சொல்லிவிட்டு உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்தது இந்த இது ஒரே நிறைய விஷயங்களா